ஒரு குற்றச்சாட்டில் விடுவிக்கப்பட்டால் இன்னொன்றில் சிறை வைக்கப்படும் சிக்கலுக்குள் தமிழ் அரசியற் கைதிகள் தள்ளிவிடப்பட்டுள்ளதாக மயில்வாகனம் திலகராஜ் சுட்டிக்காட்டியுள்ளார். நேரடியாகவே யுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் கூட புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேகத்தின் பேரில் கைதானவர்கள் சிறைகளில் வாடுவதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். தமிழ் அரசியற் கைதிகளின் விடுதலை அரசியல் ரீதியாக அணுகப்படுதல் வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ் அரசியற் கைதிகள் தங்களது விடுதலையை வலியுறுத்தி பல்வேறு சாத்வீக போராட்டங்களை நடத்தியுள்ளதாகவும் கடந்த 6 மாதத்திற்கு முன்பதாக அவர்கள் மேற்கொண்ட உண்ணாவிரத போராட்டத்தின் போது அரசாங்கத்திற்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையில் ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். கைதிகளை புனர்வாழ்வு அளித்தேனும் விடுதலை செய்வதாக இணக்கப்பாடு காணப்பட்ட நிலையில் கைதிகள் எழுத்து மூலமாக தாம் புனர்வாழ்வு பெற்றுச் செல்ல விருப்பம் தெரிவித்த போதிலும் அது நடைமுறைக்கு வராமை கவலை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கீழாக விசாரணை என்ற பெயரில் 4ஆம் மாடிக்கும் 2ஆம் மாடிக்கும் அழைக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் அந்த சட்டத்தின் கொடூரத்தை தாங்கள் உணர்ந்து கொண்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் திலகராஜ் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் யுத்தம் நடைபெற்ற போதிலும் நுவரெலியா, கண்டி, பதுளை மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ள விடயத்தையும் அவர் நினைவு கூர்ந்தார். கண்டி போகம்பரை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 12 தமிழ் அரசியற் கைதிகள் தாம் புனர்வாழ்வு பெற்று செல்ல விருப்பம் தெரிவித்தும் அந்த கோரிக்கைக்கு இன்னமும் தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் இளைஞர்களின் கைதுகளுக்கு பின்னால் அரசியல் காரணம் இருப்பதன் காரணத்தால் சட்டத்திட்டங்களுக்கு அப்பால் அரசியல் ரீதியான அணுகுமுறைகள் அவசியமாவதாகவும் நல்லாட்சி அரசாங்கம் இந்த விடயத்தை அரசியல் ரீதியாக அணுகி தீர்வு காண முன்வர வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் திலகராஜ் மேலும் தெரிவித்துள்ளார்.